விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்தை நாடியுள்ளது. தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு மற்றும் ஒதுக்கீடு ஆணை 1968இன் விதிகளின் கீழ் தங்களுக்கு ஒரு தேர்தல் சின்னத்தை ஒதுக்க கோரி இக்கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தில் செவ்வாய்க்கிழமை மனு அளித்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் முதல் தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தனது வேட்பாளர்களுக்கான பொது தேர்தல் சின்னம் கேட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தை அணுகியிருந்தார். தவெகவினுடைய இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar whistle, auto rickshaw, microphone உள்ளிட்ட 10 சின்னங்கள் அடங்கிய பட்டியலுடன் தேர்தல் சின்னங்கள் ஆணை 1968இன் கீழ் விண்ணப்பத்தை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சமர்ப்பித்தார். இந்த சின்ன விவகாரத்தில் டெல்லி விஜய்க்கு எதிராக கேம் ஆடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விஜய் தரப்பிற்கு அவர்கள் கேட்ட சின்னமே கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இந்த சின்னம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விசில் சின்னத்திற்கே கட்சி அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. அது 2024ஆம் ஆண்டு விஜய் நடித்த கோட் திரைப்படத்துடன் தொடர்புடையது. எளிமையான, மக்கள் சுலபமாக தொடர்பு படுத்தக்கூடிய, விரைந்து வாக்காளர்களை சென்றடையக்கூடிய சின்னமே கட்சிக்கு தேவை என்று விஜய் கருதுவதாக கூறப்படுகிறது. சமர்ப்பிக்கப்பட்ட 10 சின்னங்களில் 7 புதிதாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு கிடைக்கும் இலவச சின்னங்கள், 3 சின்னங்கள் சுலபமாக உருவாக்கப்பட்டவை ஆகும். பேரணிகளின் போது தொண்டர்களிடையே எடுத்துச் செல்லவும் விநியோகிக்கவும் எளிதாக இருக்கும் என்பதால் விசில் தவெகவிற்கு சாதகமாக இருக்கும். இதனால் அதை கேட்டு தவெக அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பொது சின்னங்கள் முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமை அடிப்படையில் ஒதுக்கப்படுகின்றன. இதையடுத்து விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு விசில் சின்னம் தேர்தல் ஆணையம் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசியல் ஆலோசகர்கள் இது குறித்து நம்மிடம் பேசுகையில், விசில் சின்னம் சுவரில் வரைவதற்கும் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் தெளிவாக தெரிவதற்கும் எளிதாக இருப்பதால் பிரச்சார ரீதியாக சிறப்பாக செயல்படும். சின்னங்கள் வேட்பாளர் பெயர்களைப் போலவே முக்கியம். அங்கீகாரம் மக்களிடையே எளிதாக சென்று சேர்வது, பார்த்தவுடன் தெரிவது ஆகியவை வாக்குப்பதிவு நாளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் விசில் சின்னம் விஜய்க்கு சாதகமாக இருக்கும் என்று கூறியுள்ளனர். வடிவமைப்பின் எளிமையும் பார்வை புலப்படும் தன்மையும் வாக்காளர்களின் நினைவாற்றலை மேம்படுத்தும். முக்கியமாக விசில் சின்னம் இளைஞர்கள் தொடங்கி வயதானவர்கள் வரை பலருக்கும் பிரபலமான சின்னமாகும். சின்னம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தவுடன் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ள விஜய் இதற்காக மூத்த அரசியல் தலைவர் செங்கோட்டையன் தலைமையில் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு ஒன்றை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழலில் எந்த அணியிலும் இடம்பெறாமல் இருக்கும் பாமக, தேமுதிக, அமமுக மற்றும் புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு முதற்கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்க செங்கோட்டையன் தரப்பு ஆயத்தமாகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பலமான கூட்டணியை அமைக்க தவெக தீவிரம் காட்டியுள்ளது. இந்த நிலையில் தவெக சின்னம் பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவந்த 15 நிமிடத்திற்குள் அது உலக புகழ் பெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் கட்சியின் சின்னம் என்பது முக்கிய அரசியல் அடையாளமாக மாறும். அதிகாரப்பூர்வ சின்ன அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்ற எதிர்பார்ப்புடன் தமிழக அரசியல் களம் தற்போது மேலும் சூடுபிடித்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு இந்த சின்னம் எவ்வளவு பயன்பாடாக இருக்கும் என்பதை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.